ரஞ்சித், பிரதமருக்கு சதி செய்வது யார்?
அதாவது இப்போ நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து உலகத் தலைவராக இருக்காரு, உலகத்திலேயே நம்பர் ஒன் தலைவராக இருக்காரு. அவரை வீழ்த்த உலக நாடுகளே சதி செய்யுங்கிறது நம்ம சொல்லாமலே தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா இன்னைக்கு அவர் இரண்டு முறை பிரதமரானதுக்கு அப்புறம் இந்த நாட்டை எவ்வளவு தூரம் வலிமை மிக்க நாடா மாற்றிருக்கிறார் அப்படிங்கிறத பாக்குறோம்.
நல்ல வேளை அந்த கொஸ்டின் நான் பிரியன் சார்கிட்ட கேட்டேன், அவரே அதுக்கு ஒரு பதில் சொன்னார். பாஜக காரங்க அவரை உலக தலைவர்னு சொல்லிட்டு இருக்காங்க, அவர் உலக தலைவராக எமர்ஜ் ஆனதுக்கான விஷயங்களையெல்லாம் அவர் செய்திருக்கிறாரா அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டார் இல்லையா? அந்த பட்டியலை கேட்டுட்டும் நீங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றீங்க.
அதான் சொல்றேன், இப்ப ஒருவேளை அவர் வலிமை இல்லாத தலைவராக இருந்திருந்தா இன்னைக்கு பாகிஸ்தானும் சீனாவும் இன்னைக்கு இந்தியாவை ஆக்கிரமிச்சிருக்கலாமே. ஏன் சீனா வந்து ஆக்கிரமிக்கல? இன்னைக்கு வந்து சர்வதேச அளவுல வந்து சீனாவோட ஸ்ட்ராட்டஜி பார்த்தோம். இன்னைக்கு ம மற்ற நாடுகளெல்லாம் எப்படி வந்து அதை சுற்றி வளர்த்திருக்காங்க, கடன்ல அவர்களை வந்து வீழ்த்தி அந்த அந்த நாடுகளை கைப்பற்றிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். முத்துமாலை திட்டம்னு ஒன்று கொண்டு ஸ்ட்ரிங் ஆஃப் பியர்ஸ் கொண்டு வந்து இந்தியாவை சுற்றி வளைச்சாங்க. அதற்கு கவுண்டர் நேரட்டிவா இன்னைக்கு வந்து நம்ம வந்து நெக்லஸ் ஆஃப் டைமண்ட்னு ஒரு ஒரு இதை கொண்டு வந்து சுற்றி இருக்க நாடுகள்ல இன்னைக்கு ஈரானா இருக்கட்டும், இல்ல மங்கோலியாவா இருக்கட்டும், இல்ல ஜப்பானா இருக்கட்டும், இல்ல சிசல்ஸா இருக்கட்டும், சுத்தி அங்கெல்லாம் நம்ம நேவல் பேஸை உருவாக்கி சைனாவுக்கு கவுண்டர் ஆக்ட் கொடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு ஒரு அந்த அளவுக்கு ஒரு சிந்தனை இருக்கு. ஒரு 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 நாட்டை வந்து எப்படி காப்பாற்றணும் நீங்க
ஆனால் அவங்க தான் கிராமத்துக்கெல்லாம் பேர் வச்சாங்களாமே அருணாச்சல பிரதேசத்தில்.
இல்ல அது வைக்கலாம். இப்ப அதான் சொல்றேன், அவங்க சீனா வந்து அவர்கள் வைக்கிறாங்க, ஏதாவது ஆக்கிரமிச்சிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.
ஏங்க கிராமத்துக்கு பேர் வச்சிருக்காங்கன்னா ஆக்கிரமிச்சுட்டு தாங்க பேரே வைக்கிறாங்க.
இல்ல நீங்க ஏங்க அவங்க வைக்கிறது இல்ல, இப்ப யார் வேணா வைக்கலாங்க. இப்ப வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்ச பேரை வைக்கலாம். இப்ப சீனா வந்து வைக்கிறதுக்கு வந்து அது அவங்க விருப்பம். நாம வந்து இங்க ஆக்கிரமிச்சாங்கதான் கேட்க முடியும். அவங்க உங்க மேப்ல போட்டுக்கிறாங்க. இப்ப பாகிஸ்தான் கூட தான் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அவங்களுக்கு சொந்தங்கிறாங்க. காங்கிரஸ் அதை ஆமோதிக்கிறாங்க.
சரி, ஒருவேளை இது காங்கிரஸ் ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சின்னு கூட நான் சொல்ல மாட்டேன், ஒரு எக்ஸ் ஆட்சி நடக்குது, வேற ஒரு கட்சியுடைய ஆட்சி நடக்குது.
நம்ம என்ன பண்ண முடியும்? காங்கிரஸுக்கு அது மேல அக்கறை இல்லை. இல்ல காங்கிரஸுக்கு அது மேல அக்கறை இல்ல. காங்கிரஸுக்கு பிஓகே மேல அக்கறை கிடையாது. அவர்களுக்கு காஷ்மீர் மேலேயே அக்கறை கிடையாது.
ரஞ்சித், வேற ஒரு கட்சியுடைய ஆட்சி நடக்குதுன்னு வச்சுக்குவோம்.
அவர்கள் இந்தியா மேலேயே அக்கறை கிடையாது.
நான் காங்கிரஸ்னு கூட நான் வச்சுக்கல, வேற ஒரு கட்சியுடைய ஆட்சி நடக்கும்போது நீங்க சொல்ற மாதிரி வரைபடத்துல மட்டும் போட்டிருந்தாங்கன்னா கூட நாம இப்படி சும்மா இருப்போமா?
இல்ல அதுதான் தூக்கி கொடுத்தாங்களே காங்கிரஸ், கச்சத்தீவை கொடுத்தாங்களேங்க வரைபடத்தை.
இப்ப ஏதோ வரைபடத்தை மாத்திருக்காங்கங்க அப்படின்னு க கடந்து போறோமே.
இல்ல நம்ம இந்த கச்சத்தீவை கொடுத்ததுல முக்கியமான விஷயமே வந்து நம்ம அன்றைய முதல்வர் இருந்த கலைஞர் அவர்கள் பண்ணதுதான். அந்த வரைபடத்துல இருந்து கச்சத்தீவை நே எடுத்து விட்டாரு. அதுக்கு இவரே வந்து மூணு கையெழுத்தெல்லாம் போட்டிருக்கிறார். அந்த ஆவணங்களையும் நம்ம வந்து கச்சத்தீவை பத்தி பேசும்போது கொடுத்திருந்தோம். அந்த மாதிரி பண்ணாங்க. நாம வந்து விட்டு கொடுக்கலையே. இன்னைக்கு சீனாவை அவன் அவன் மேப்ல வந்து அவன் பேரை வச்சுக்கிட்டான். அதுக்கு வந்து நாம வந்து அவனை நாட்டை நம்ம யுத்தம் செய்ய முடியாது இல்லையா?
வாங்கியிருக்கலாம், பத்து வருஷத்துல வாங்கியிருக்கலாமே.
இல்ல அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. நம்ம எடுத்ததுமே ஒரு ராணுவ நடவடிக்கை ஈடுபட முடியாது இல்லையா? அதுக்கு பல்வேறு விஷயங்கள் இருக்குது.
சரி, பத்து வருஷமா ராணுவ நடவடிக்கையில ஈடுபட கூட இல்லை.
நம்ம ஒரு நாட்டு மேல வந்து
இப்ப பேசு பொருளை ஆக்கினதே நம்ம தான் ஆக்கணும்.
இல்ல மொத்த இலங்கையவே இருங்க, இன்னும் சில
நம்மளோட மேனிஃபெஸ்டோலையாவது சொல்லியிருக்கலாமே.
இல்ல இல்ல அகண்ட பாரதம் உருவாக்குறது தான் லட்சியம். பாஜக பாஜக மேல வைக்கிற குற்றச்சாட்டு என்ன? அஜெண்டா பேஸ்டு பாலிடிக்ஸ் பண்றாங்க, ஒரு சித்தாந்தத்தை எடுத்து அந்த சித்தாந்தத்தை நிறைவேற்றுறது தான் அவர்களோட நோக்கமா கொண்டு போறாங்க. ஆமா, உண்மைதான். பாஜக என்ன நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதோ, இந்த தேசத்தை காவிமயமாக்கணும், இந்த தேசத்தை இந்து ராஷ்டிரமாக்கணும், அகண்ட பாரதம் உருவாக்கணும், இதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்க. எங்கேயுமே வந்து ஒளிவு மறைவு கிடையாது.
இங்க எல்லாருக்குமான ஒரு தேசம் தானே இது.
எந்த ஒரு
அதை எப்படி அப்படி ஒற்றை தேசமா மாத்தி விட முடியும் நம்ம?
அதுதான் இந்து ராஷ்டிரத்திலே அனைவருக்குமானது. இந்து ராஷ்டிரத்தில் அனைவருக்குமான இடம் உண்டு. இங்க வந்து யாருமே, அதாவது ஹிந்து ராஷ்டிரம் உருவாக்கணும்.
அது அது அப்படியான ஒன்றா நம்ம அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது.
அரசியலமைப்பு சட்டம் வந்து செக்குலருங்கிறதே வந்து இடைச்சொற்கள் தானே. அது யார்கிட்டயுமே ஒப்புதல் கேட்காம எமர்ஜென்சி கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல திணிக்கப்பட்டது. அது அது வந்து அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இன்னைக்கு பாஜக எல்லாமே முறைப்படி செய்யுது. ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுத்ததா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமுமே வந்து முறையாக நடத்தப்பட்டிருக்கு.
இல்ல, திரும்ப திரும்ப நீங்க பேச அதுதான், அதாவது பிரியன் சார் கூட சுட்டி காண்பித்தார்.
விவாதம் நடத்தலேன்னு குற்றச்சாட்டு வச்சாலுமே கூட
அதாவது இந்துத்துவம் சார்ந்த உங்களுடைய பரப்புரைய கொண்டு போய் சேர்க்கிற இடங்கள்ல எல்லாம் நீங்க வைக்கிறது என்னவா இருக்கு? எதிர்கட்சிகள் அதற்கு எதிராக இருக்காங்க, அதற்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்னு வைக்கிறீங்களா? அது எதன் அடிப்படையில் நீங்க கொண்டு போய் வைக்கிறீங்க? அவங்க எதிராக இருக்காங்கிறதுக்கு நீங்க எப்படி வைக்க முடியும்?
அதுதான் நம்ம சொன்னோம் இல்லையா, இப்ப இந்த நாட்டோட சித்தாந்தத்திற்கே முரணா இருக்கிறாங்க, இந்த நாட்டோட தத்துவம் கலாச்சாரத்திற்கே எதிராக இருக்காங்க அப்படிங்கிறத பாக்கணும்.
இந்த நாட்டுக்கு என்ன தத்துவம், என்ன சித்தாந்தம்
இந்த நாட்டை இந்த நாடு இது வந்து இந்த நாடு இந்து நாடு, இந்து இந்து இந்துத்துவ சிந்தனை கொண்ட நாடு.
அப்படின்னு யார் சொன்னா? ரஞ்சித் சொல்றாரா?
அப்ப இதுதான் இது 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 இந்த நாடு இந்து நாடு, சந்திர சூரியன் உள்ளவரை இது இந்த நாடு இந்து நாடு தான். அதுல வந்து எந்த மாற்றமுமே இல்லை.
ரிட்டன் அண்ட் ஆத்தரைஸ்ட் பை ரஞ்சிதா?
இந்த நாட்டின் இல்ல செக்குலருங்கிறது யார் சொன்னா உங்களுக்கு? இந்த நாடு செக்குலர்னு யார் சொன்னா?
இல்ல இல்ல ஏங்க, அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிற ஒன்ன நீங்க இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு முன்னாடி என்ன ஏங்க சட்டமா அரசியலமைப்பு உருவாக்குற அம்பேத்கருக்கே தெரியல, அம்பேத்கருக்கே தெரியல, அம்பேத்கருக்கே இந்த நாடு செக்குலர்னு சொல்லணும்னு தெரியல.
சரி, ஏன் வந்து சரி ஆந்திராவில் ஆந்திராவில் அந்த பாஜகவுடைய எம்பி பாஜகவுடைய எம்பி ஏன் வந்து அந்த மாஸ்கை நோக்கி வந்து ராமனுடைய வில் அம்பு மாதிரி செய்கை செய்தார்?
அவரே பாவம், அவருக்கே தெரியல. அம்மையார் இந்திரா காந்திக்கு தான் தெரியுது செக்குலரா உருவாக்கணும்னு.
அடுத்த நாள் ஏன் மன்னிப்பு கேட்டார்?
இப்ப தெலங்கானால வந்து நம்ம சிஎம் ரேவந்த் ரெட்டி சொல்ற, இருங்க சொல்றேன், தெலங்கானா சிஎம் சொல்ற சொல்றேன், இவங்க இந்தியா கூட்டணி சொல்லுவேன், பாஜக வந்து இந்து ராஷ்டிரம் சொல்லுது, இந்துத்துவா சொல்லுது இல்லையா, சனாதன கொள்கையை கொண்டது பாஜக.
நீங்க மக்களை போய் சந்திச்சு என்ன கேட்கணும்?
இவர்கள் திமுக கூட்டணியில கூட ரேவந்த் ரெட்டி சொல்லியிருக்கிறாரு, சனாதனத்தை பத்தி பேசுனதுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து தண்டனை கொடுக்கணும்னு.
ஃபார் your kind இன்ஃபர்மேஷன், தமிழ்நாட்டில் election முடிஞ்சிருச்சு, பெட்டியை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க.
இதே ஐஎன்டி கூட்டணியில இல்ல இல்ல இது நீங்க சொல்றதுக்காக இவர்களோட இவர்கள் தெலங்கானால சொன்னதை சொல்றேன், சனாதனம். அப்ப இந்த நாட்டோட தத்துவம் என்ன? இந்த இந்த நாட்டோட தத்துவம் என்ன? தெலங்கானா சிஎம், காங்கிரஸ் சிஎம் கூட தெரிஞ்சிருக்குது சனாதன தர்மத்தை பத்தி. ஏன்னா பிஜேபி சொன்னா கூட நீங்க வந்து அதை வந்து மடைமாற்றுவீங்க. காங்கிரஸ் சொல்லியிருக்கா இல்லையா, ஒட்டுமொத்த மம்தா பானர்ஜி கண்டிச்சாங்களா இல்லையா? அதுதான் இந்த நாட்டோட தத்துவம்.
நான் உங்ககிட்ட கேட்ட கேள்வி சனாதனம் பத்தி இல்ல, அந்த பாஜக வேட்பாளர் ஏன் அப்படி ஒரு செய்கை செய்தார், ஏன் மன்னிப்பு கேட்டார்?
சனாதனத்திற்கு எதிராகவோ ஹிந்துத்துவாக்கு எதிராகவோ இருந்தா
அப்ப நீங்க போய் நான் இதை செய்ய போறேன், முப்பது லட்சம் பேருக்கு வேலை தரேன்னு சொல்லுங்க.
என் வீட்டுல சாப்பாடு வேணுமான்னு தான் ஒவ்வொருத்தவங்களும் பார்ப்பாங்களே தவிர, பிரதமரே என்ன பேசுகிறார், நான் துவாரகால கடலுக்கடியில போய் இருக்கிறத எதிர்கட்சிகள்லாம் இது வீண் வேலை என்று சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். அவருக்கான நம்பிக்கை வேறு. அந்த நம்பிக்கையை அடுத்தவர்களுடைய நம்பிக்கையாக மாற்றுவதும், அதை அவங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை நம்பிக்கையா மாற்றுறது கூட விடுங்க, நம்பிக்கையே இல்லைன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
அதுதான். ஆனா நீங்க மற்றவர்களோட நம்பிக்கையை புண்படுத்துறீங்களே, அதுதானே பிரச்சனை.
அது எப்படி புண்படுத்துறதா போவோம்?
இப்ப நீங்க சொன்னீங்க, ஒருவேளை ஒரு ஒரு பிஜேபி சார்ந்த ஒரு இந்து எம்பி ஒரு இஸ்லாமியரை கிறிஸ்தவரையோ புண்படுத்தீங்கன்னா நிச்சயமா அதை கண்டிக்கணும். ஒரு இஸ்லாமியரையும் கிறிஸ்தவரையும் புண்படுத்துறது இந்துத்துவோட நோக்கமா இருக்கக்கூடாது. அதே போல இந்துக்களின் மனதை புண்படுத்தக்கூடாது.
அப்படி என்றால் ரஞ்சித் திரும்ப திரும்ப இதை இந்து நாடுன்னு இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தீங்களா? அதை சொல்லக்கூடாது ரஞ்சித். நீங்க நீங்க உண்மையாவே ஒரு சிறுபான்மையினரை புண்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா இது இந்து நாடு இந்து நாடுன்னு பத்து செகண்டுக்கு நூறு தடவை சொல்றீங்க.
இல்ல, இது இந்து நாடு தாங்க. இந்த நா இந்த நாடு இல்ல இல்ல நீங்க நீங்க இது இது இந்து நாடு தான்.
அதை பொது விவாதத்துல தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க.
இது இது இந்து நாடு. அந்த அந்த அதை வந்து மாற்றியது அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள். அவர்கள் இடைச்சொற்களா செக்குலர்னு சொல்லிட்டாங்க. இந்த நாடு இந்து நாடு, ஆனா அனைவருக்குமே இங்க வந்து இடம் இருக்குது. இங்க யூதர்கள் வந்து நீங்க அகலியா வரும்போது இந்து இந்தியாவில தான் பாதுகாப்பா இருந்தாங்க. இந்து நாடுங்கிறனால யூதர்களை வந்து இரட்டடிக்கல.
சரி, எதிர்கட்சிகள் சதி செய்யுதுன்னு பிரதமர் சொல்றாரு இல்லையா?
இதே யாருக்குமே இடம் கொடுக்காத இடத்துல
எதிர்க்க இல்ல சிலர்னு தான் சொல்றாரு, எதிர்கட்சிகள்னு சொல்லல, சிலர் சதி செய்கிறார்கள்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் வந்து வெளிநாட்டினர் சதி செய்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. சரியான பதத்தை பயன்படுத்தணுங்கிறதுக்காக நான் அதை அப்படியே சொல்றேன். அப்படின்னா சதி செய்யறதே பிரதமருக்கு வந்து டவுட்டா தான் தெரியுமா? அப்ப பிரதமருடைய பாதுகாப்புங்கிறது என்னவா இருக்கு? பிரதமருக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகள், உளவு அமைப்புகளும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? பிரதமர் மீதான ஒரு அச்சுறுத்தல் இருக்கு பிரதமருக்கு அப்படின்னா அதற்கு அதற்காக இருக்கக்கூடிய அமைப்புகளுடைய வேலை என்ன? அந்த அமைப்புகளுடைய நிர்வாக ரீதியான அவர்களுடைய தோல்வின்னு அது ஆகாதா? பிரதமர் வந்து இப்படி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது,
இல்ல அந்த அந்த அமைப்புகள்லாம் வலுவா இருக்கனாலதான் பிரதமரின் உயிருக்கு ஆபத்து இல்லாம காப்பாத்தி கொண்டு போறாங்க. பஞ்சாப்ல பார்த்தோம் என்ன நடந்ததுன்னு. பஞ்சாப்ல ஆம் ஆத்மி எப்படி ஆட்சிக்கு வந்தது நமக்கு தெரியும். காலிஸ்தான் பிரிவினைகள்ட்ட இருந்து ஃபண்டு வாங்கி அந்த ஃபண்டை செலவு பண்ணி தான் கெஜ்ரிவால் ஆட்சிக்கு வந்தார். அது அன்றையில இருந்து இன்ன வரைக்கும் சொன்னோம். இன்னைக்கு ஒண்ணும் இல்ல பண்ணுன்னு சொல்லியிருக்கா. அப்படி என்ன சொல்ல, அந்த கனடால இருந்து பண்ணுன்னு சொல்லியிருக்கான்.
நாம வாங்குற ஃபண்டெல்லாம் வேற மாதிரி, அவங்க வாங்குற ஃபண்டெல்லாம் டெரரிஸ்டுக்கிட்டேருந்து வாங்குறாங்கன்னு சொல்லிடுவீங்க.
இல்ல நீங்க நீங்க மறுங்க, ஒருவேளை இல்ல நீங்க ஆம் ஆத்மியோட ஸ்போக்ஸ் பர்சனா மாறினாலும் சந்தோஷம். ஆனா பண்ணுன்னு என்ன சொன்னா நூத்தி முப்பத்தி மூணு கோடி.
நான் இல்ல நான் பரவாயில்ல, புதுசா இருக்கு பரவாயில்ல.
இல்ல நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இருக்கா இல்லையா?
தமிழ்நாட்டுல வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் தான் பேசிட்டு இருப்பாங்க.
ஏங்க நான் சொல்ற ஸ்டேட்மெண்ட்
அந்த கட்சிக்கும் இன்னைக்கு எனக்கு டேக் கொடுத்துருக்கீங்க, பரவாயில்ல. எல்லா கட்சி டேக் மாதிரி இன்னைக்கு புதுசா ஒரு கட்சியுடைய டேக் எனக்கு ஆட் ஆயிருக்கு.
இல்ல இப்ப இல்ல திடீர்னு நீங்க ஆம் ஆத்மி கேட்டீங்க. அந்த பண்ணுன்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் சொல்றேன்.
சோகால்டு சோசியல் மீடியா ட்ரால் சொந்தங்கள் கவனிக்க. அப்புறம் வந்து சரி, நீங்க கொடுத்த டேக் சந்தோஷமா ஏத்துக்கிறேன் ரஞ்சித்.
இல்ல இல்ல நம்ம ஒண்ணு இல்ல, நான் ஸ்டேட்மெண்ட் கம்ப்ளீட் பண்றேனே.
என்னுடைய கேள்வி என்னன்னா, என்னுடைய கேள்வி அது எப்படி அவங்களுக்கெல்லாம் ஃபண்டு கொடுக்கறவங்க எல்லாம் தீவிரவாதிகளா இருக்கிறாங்க, ஆளுங்கட்சிக்கு ஃபண்டு கொடுக்கறவங்களாம் நல்லவர்களா இருக்கிறாங்களே, அந்த நல்லவர்கள் தீவிரவாதிகளுக்கு என்ன அளவுகோல்?
நம்ம அண்ணன் இருங்க இருங்க, நான் ஸ்டேட்மெண்ட் முடிச்சிடறேன். இப்ப இல்ல சதி எங்க இருந்து வருதுன்னு நான் சொல்றேன். அதுதான் சொல்றேன். இப்ப இந்த நாட்டுல பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து கொடுக்குற ஃபண்டு பிரச்சனை இல்லை. அது லாட்ரின் மார்ஜினே கூட டாக்ஸை கட்டிட்டு முறையா கட்டினாலுமே பிரச்சனை இல்லை. அவர் இல்லீகலா பண்ணியிருந்தா அது வந்து தப்பு. ஆனா பஞ்சாபுக்கு பிரிவினைவாதிகள், காலிஸ்தான் பிரிவினைவாதிகள், வெளிநாட்டுல இருக்க இயங்கக்கூடிய காலிஸ்தான் பிரிவினை கூட்டம் வந்து ஏன் காசு கொடுக்குது? அதை பண்ணுன்னு என்ன சொல்லியிருக்கான்? இன்னைக்கு கெஜ்ரிவாலை வந்து சிறையில வைத்து கொல்லுவோம்னு சொல்லியிருக்கா. அப்படி பண்ணுன்னு ஏன் சொன்னா அவன் வந்து ஃபண்டை வாங்கிட்டு ஏமாத்திட்டீங்க, நூத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் ஃபண்டு வாங்கியிருக்கிறீங்க, என்ன சொன்னீங்க? நான் ஆட்சிக்கு வந்து அஞ்சு மணி நேரத்துல வந்து திகார் ஜெயில இருந்து அந்த பிரிவினைவாதிகளை வந்து வெளியிடுவேன்.
உச்சநீதி அதாவது நீங்க ஒரு தனிநபர் பேசுறத சொல்றீங்களே, உச்சநீதிமன்றம் சொன்னுச்சே மணிஷ் சிசோடியாவுக்கு இன்ன வரைக்கும் ஏன் நீங்க எவிடன்ஸ் காமிக்கவே மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டுச்சு, அதை ஏன் பேசவே மாட்டேங்கிறீங்க?
இல்ல, ஏன் பெயில் கொடுக்கல? இப்ப பெயில் கொடுக்கறது வந்து பிஜேபி கையில இல்லையே, ஏன் பெயில் கொடுக்கல? அந்த இப்ப அதே வழக்குல தானே கெஜ்ரிவால் உள்ள போயிட்டு இருக்காரு.
பிஎம்எல்ஏ ஆக்ட் பிஎம்எல்ஏ ஆக்ட்ல என்ன எவிடன்ஸை வச்சு தான் ப்ரூஃப் பண்ணணும்னு இருக்கு.
இல்ல அதான் சொன்னேன், அதே வழக்குலதான் கெஜ்ரிவால் உள்ள போயிருக்காரு.
அப்ப எவிடன்ஸை நீங்க கொடுத்தா தானே ப்ரூஃப் பண்ண முடியும். எவிடன்ஸே கொடுக்க மாட்டேங்கிறீங்களே நீங்க கொண்டு வந்து அப்படின்னு தானே உச்சநீதிமன்றம் கேக்குது.
இல்ல, பர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து லைஃப் இந்த அவர் கையில தான் இருக்கு. அவரு தான் வந்து அந்த என்ன எல்லா ஆதாரத்தையும் அழிச்சிட்டாங்கிறத குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
சரி,
அந்த சாட்சியங்களின் அடிப்படையில இப்ப இவரு இப்ப கெஜ்ரிவால் ஏதோ உள்ள கொண்டு போயிருக்காங்க.
இந்தியா கூட்டணியை பார்த்து இந்தியா கூட்டணியை பார்த்து தேசிய ஜனநாயக கூட்டணி குறிப்பா இப்ப பிரதமர் வரைக்கும் ஒரு அச்சம் இருக்கா?
அதே லிக்வர் பாலிசி.
ஏன்னா ஒரு அச்சம் இருக்குது அப்படின்னு ஒரு அனாலிசிஸ் சொல்றாரு பிரியன் சார்.
அச்சம்னா எப்படி சொல்றதுன்னா, ஒரு ரெண்டு ரெண்டு வண்டி ரேஸுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துல போற வண்டி முந்திட்டு போனா அச்சப்படுறது ஒண்ணு இருக்கு. அந்த வண்டியில டிரைவரே இல்லைனாலும் அச்சப்படலாம், ஏன்னா கொண்டு வந்து குறுக்க விட்டுறாங்களோன்னு. இப்ப இந்த ஐஎன்டி கூட்டணிக்கு ஒரு டிரைவர் வந்தாரு, அவர் எங்க போனாரு? இறங்கி இந்த பஸ்ல மாறிட்டாரு. இப்ப டிரைவரே இல்லாத வண்டியா போய்கிட்டு இருக்குது. அந்த ஐஎன்டி கூட்டணிக்குள்ளேயே குழப்பம். ஏ கேரளால பாத்தீங்கன்னா
தேஜஸ்வி யாதவ் என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் ஃபேஸ் election முடிஞ்சோடனே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய படமே முடிஞ்சிருச்சு அப்படின்றாரு.
இல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கட்சிகளை அரவணைத்து கூட்டு போறாங்க. இன்னைக்கு எந்த கட்சியையும் நம்பி என்டிஏ இல்ல, சின்ன சின்ன கட்சிகளை அரவணைத்து கொண்டு போறதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணியா இருக்கு. பாஜகங்கிற ஆலமரத்துல அடைக்கலம் வந்திருக்கு பல சின்ன சின்ன பறவைகள், அப்படிதான் எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. ஆனா இங்க வேறே சாஞ்சி கிடக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏற்கனவே வந்து காங்கிரஸுக்கு வட இந்தியால வாய்ப்புகள் இல்லாம தான் விரட்டி அடிக்கப்பட்டு தென்னிந்தியால தஞ்சம் புகுந்திருக்கு.
கூட்டணி கட்சிகள்ங்கிறது வந்து சம, நீங்க சொல்ற அதே ஆலமரத்துல இருக்க சம வேர்களுடைய பலத்தை பொறுத்து தான். நீங்க சொல்ற மாதிரி அடைக்கலம் கொடுக்கறது இல்ல. கூட்டணிக்கான உங்களுடைய பாலிசியே தப்பு நீங்க வச்சிருக்கிறதே.
இல்ல, கூட்டணி வந்து ரெண்டு பேருக்குமே மியூச்சுவல் பெனிஃபிட்ல வர்றது இல்ல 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 நான் இந்த சொல்றேன், பிஜேபியோட பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய கட்சிகள் வந்து சிறிய கட்சிகளா இருக்காங்க.
அதாவது நான் உங்களோடதுன்னு சொல்றது ரஞ்சித் சொல்ற பாலிசி.
அவர்கள் வந்து பிஜேபி தாங்கி பிடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணமே கிடையாது.
சிறிய கட்சிகளா இருக்கலாம், ஆனா அடைக்கலம் கொடுக்கிற அளவுக்கானதுன்னு நீங்க சொல்றீங்கன்னா நீங்க அடைக்கலம் கொடுத்து தான் உங்களை நீங்க காப்பாத்திக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கீங்கன்னு அவங்க உங்களை பார்த்து சொல்லலாம் இல்லையா?
இல்ல, அனைவருக்குமான அனைவருக்குமான அரசியல் பண்ணக்கூடியவர்கள் சிறிய சிறிய கட்சிகளுக்கு கூட அங்கீகாரம் கொடுக்க வேண்டியிருக்கு. அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய மக்களுக்கும் அங்கீகாரம் கொடுக்கதான் இந்த என்டிஏ கூட்டணி எல்லாரும் சேர்த்திருக்காங்க.
அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்க என்ன பேசுனீங்க, இப்ப அனைவருக்குமான அரசியல்னு சொல்றீங்க.
ஓட்டுக்கு இல்ல, அனைவருக்குமான அரசியலுங்கிறது என்னைக்கு வேணா இந்த நாடு அனைவருக்கும் சொந்தமா இருக்கலாம்.
ரஞ்சித், ஒரு நாளாவது பத்து நிமிஷம் என்னை கவுண்டர் கொடுக்க விடாம உட்கார வைங்க ரஞ்சித்.
ஆனா இது இந்து நாடுங்கிறது நான் என்னைக்குமே வரல. இல்ல இல்ல, நீங்க இது இந்து நாடுங்கிறத நான் ஸ்டேட்மெண்ட் சொல்றேன், அதுக்கு பின்னாடியே நான் ஒரு வரி சொல்றோம், இது அனைவரும் வந்து வாழலாம், எல்லாமே இருக்கலாம், அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
பேசலாம் ரஞ்சித், பேசலாம்,
நீங்க வந்து நாங்க இந்துக்கள் மட்டும்தான் வாழணும்னு சொன்னாதான் தப்பு. இங்க இந்து இந்தியால இந்துக்கள் மட்டும்தான் வாழணும்னு சொன்னாதான் தப்பு. ஆனா இது இந்து நாடுங்கிறதுல மாற்றமே இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
பேசுவோம். ஒரு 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 பதட்டம் இருக்கிறது, அதோடைய பதட்டத்துடைய வெளிப்பாடு தான் பிரதமர் இப்படி பேசுகிறார்.
அதுதான் இந்த அரசியல் களத்துல எதிரொலிக்குது. இல்ல, அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, இப்ப நீங்க அந்த அந்த ஐஎன்டி கூட்டம் நீங்க அந்த வண்டியில டிரைவரே இல்லைங்க, அது யாரு யாரும் ஏத்தி கொன்றக்கூடாதுன்னு பயப்படுறோம்.
டிரைவரே இல்லாத வண்டியை பார்த்து பதட்டப்பட வேண்டிய அவசியம் என்ன?
அதுதாங்க இன்னும் ஆபத்து. திறமையான வண்டி வண்டி ஓட்டுநரா இருந்தா கூட பாதி எப்படி வந்து சேர்ந்துரும்.
ஆஹ் எப்படியோ பதட்டம் இருக்கு, எப்படியோ பதட்டம் இருக்கு, பேசலாம்.